வணக்கம் என் நாரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. எனக்கு வந்து ஒரு விஷயம் இப்போ தோணுது. சுமி பேசுனது தான், இவளை பக்கத்தில் வச்சுக்கிட்டு பேசுறதுனால எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா சொல்ல வந்த விஷயத்த இவ காதுபட கேட்கணுங்கிறதுக்காகத்தான் இப்போ இந்த சம்பவத்தை நடந்ததை நானும் சுமியும் ஃபோனில் பேசுனது. நைட்டு உங்களுக்கே தெரியும், பத்து மணி லைவில் நான் சுமியை ஃபோன் லைனில் எடுத்தேன், பேசினேன், வச்சேன். அதுக்கப்புறம் எனக்கே மனசு கேட்கல, தனியாக வெளியே போய், ஏன்னா அந்த அனாதை போனோங்கிற விஷயம்தான், வேற ஒன்றுமே கிடையாது. இப்போ நான் அப்புறம் என்னடா அது தலையும் புரியலை வாலும் புரியலை, அண்ணே சுமிக்கிட்ட பேசுனேன்னு சொல்கிறாரு, எதை பற்றி பேசினாரு, சுமி என்ன பேசுனாங்கன்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அதுக்காகத்தான் முதல்ல விவரத்தை சொல்லிடுறேன். எதுக்குங்க அவகிட்ட உட்காந்துக்கிட்டு அவளுக்கு தான் சம்பாரிச்சு கொடுக்குறீங்க, உங்கள் காசை வாங்கி திங்கிறா, அந்த எச்சக்கலை நாய் எதுக்கு உங்களை அனாதை போனோன்னு சொல்லுச்சு? அவள் அனாதையாக திருப்பூரில் வந்து ஒன்றுமில்லாமல் திரிஞ்சப்ப புருஷனும் கிடையாது, பிள்ளைகளும் சின்ன சின்ன கை குழந்தைங்க. அந்த நேரம் நீங்கள் போய் பார்த்து அவளுக்கு ஆதரவு கொடுத்து அவளை மதுரைக்கு கூப்பிட்டு வந்து வீடு பார்த்து இப்போ இங்கே குடியிருக்கிறா. அவள் வந்து ஏசி, இந்த கட்லு, மெத்தை, காரு. இங்காரு ஒன்று பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த உசு டஸ்ஸுன்றனா எனக்கு பிடிக்காது.
சொல்லு சொல்லு சொல்லு.
சொல்ல வர்றதை அப்புறம் சொல்ல விடு.
இல்ல நீ மட்டும் வரும்போது ம்.
இந்த வாழ்க்கைக்கு காரணமே நீங்க தான். உங்களையே அவ அனாதை பொண்ணுன்னு சொல்றாளே, அப்ப எதுக்கு நீங்க அங்க இருக்கீங்க? அவளை அனாதையா விட்டுட்டு தெருவில் விட்டுட்டு வாங்க, நான் பாத்துக்கிறேன், நம்ம குடும்பம் இருக்கு, உங்களை பாக்குறதுக்கு பிள்ளைங்க இருக்காங்க, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட பேசுனாங்க. அதுக்கு நீ எதுக்கு இப்போ உசு டஸ்ன்ற முத அதுக்கு பதில சொல்லு.
இல்ல இல்ல கட்டில வாங்கி கொடுத்தேன், ஏசியா வாங்கி கொடுத்தேன், அதை வாங்கி கொடுத்தேன், இதை வாங்கி கொடுத்தேன், நீ இந்த ஆறு வருஷம் சொல்லிக்கிட்டு இருக்கியே.
ம்
நீ மட்டும் வரும்போது என்ன நஞ்ச குஞ்சியோடா வந்தேன்னு கேட்டா மட்டும் உனக்கு அவ்வளவு கோவம் வருது.
நான் ஒரு ஐம்பது லட்ச ரூபா வீட்டை விட்டுட்டு தான் வந்தேன்.
ஏய் அதுக்கு எனக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
எனக்குன்னு சொந்தமா இருந்த வீட்டை. நான் கேட்கறது, நீ எதனால என் கூட வந்த?
ஆ ஐம்பது லட்ச ரூபா சொத்து
அந்த வீடு எப்படி நம்மளுக்கு கிடைச்சிரும், அதுல ஒரு பங்கை வாங்கிடலாம், எப்படியாவது இந்த குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷனை பிரிச்சு விட்டுட்டு ஒரு பிள்ளையை பெற்றுட்டு ஒரு பங்கை வந்து ந நகட்டிட்டு போடலாங்கிற பிளான்ல தானே நீ வந்த.
எழுதி கொடுத்தேன்னு தெரிஞ்சோன்னே நான் உன்னை வரட்டி
எழுதி கொடுத்தேன்னு தெரிஞ்சோன்னே ஏன் விரட்டாம இருக்க? என்னால வருமானம் வருது, மாசம் மாசம் நான் சம்பாரிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
என்னால் என்னையாலேயும் உனக்கு வருமானம் வருது. சரியா?
யாருனால?
என்னை ஏசுறா உனக்கு வருமானம் வருது.
நான் ஒன்று சொல்லவா, இவகிட்ட இருந்து நான் இது வரைக்கும் பத்து காசு வாங்கி செலவு பண்ணியிருப்பேன்னு சொல்லி சொல்ல சொல்லுங்க.
ஆ
இவ காசுல இவ தான் வந்து பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது. அப்புறம் நான் இந்த ஸ்கூலில் வந்து அவர் பேர் என்ன, வார்டனா, வார்டன் வந்து ஃபோன் பண்ணுவார், ஐயாயிரம் ரூபா போட்டு விடுமா, பத்தாயிரம் ரூபா போடு, இப்போ பிள்ளைகளுக்கு புக்கு இதாகி போச்சு, தொலைஞ்சு போச்சு, காசை போடுன்னு சொல்லுவார்.
ம் ம்
இவ போட்டு விடுவா.
ம்
இது போக ஊடால ஊடால இவங்க அன்னைங்க, இது போக இவங்க அம்மாவுக்கு, இது போக தெரிஞ்சும் தெரியாம பாலாவுக்கு.
ம் ம் இதெல்லாம் நான் போட்டேன்னு நீ காட்டணும்.
ஆக இவ காசுல எனக்குன்னு சொல்லி என் குடும்ப ஏ சரி, அப்போ உன் காசெல்லாம் வாங்கி நீ என்னதான் பண்ற?
இரு இரு பேச விடு. இரு, ஒண்ணு கேள்வி கேட்டுட்டு என்னை பேச விடு.
சரி பேசு பேசு.
சரியா? எங்க அம்மாவுக்கு இப்ப போனமே கையில ஒரு ஆயிரம் ரூபா நான் முன்னாடி கொடுத்தேன்னு சொல்லு.
சரி கொடுக்கலையா?
எல்லாம் தான் கட்டில மெத்த வாங்கி கொடுத்து எல்லாம் இது பண்ணனால காசு கேட்டுச்சுல. நான் என்ன சொன்னேன் அப்ப கூட அந்த மோதிரத்தை வாங்கிட்டு ஆமா, நீ என்ன சொல்லி சொல், அங்க என்ன பேசுன அதை கரெக்டா சொல்லு.
ஆ என்னது?
என்னங்க அப்புறம் மாசம் மாசம் ஆளுக்கு அஞ்சு ரூபா போட்டு இந்த மோதிரத்துக்கு நாங்க ஒரு அரை பவுனு நான் கூட பத்து ரூபா கொடுத்தா போதும்னு சொன்னேன்.
ம் இல்லை, அரைப்பவுன் மோதிரத்தை உலகத்தில் யாராவது பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுப்பாங்களா?
பாப்பா வயசான மனுஷி. ம். ஆ, அது கூட என்ன சொன்ன?
இவங்க அம்மாவையே ஏமாத்துறா. நான் என்ன சொல்கிறேன், நகை விலை என்ன, அந்த விலைக்கு வந்து இன்னைக்கு ரேட்டுக்கு போட்டு ஒரு அரை பவுன் நகை முப்பதாயிரம் ரூபாய் இன்னைக்கு ரேட்டு கூடிருச்சு, எழுபதாயிரம் தாண்டி போகுது.
ஆ.
ஒரு அரை பவுன் வாங்கணும்னா எண்பதாயிரம் ரூபா வேணும். அதில் பாதி எவ்வளோ வேணும்? நாற்பது ரூபா. நாற்பது ரூபாயாவது கொடுக்கணும்ல. பெத்த தாயிட்டையே பத்தாயிரம் ரூபாய்க்கு அரை பவுன் மோதிரத்தை கேட்குறேன். அப்போ இவ எப்படி ஆளு சொல்லுங்க? இல்லை நான் கேட்குறேன், நீ இத்தனை வருஷமா வந்து நீ என் கூட இருக்கியே, என்னைக்காவது உங்ககிட்ட வந்து இப்போல்லாம் என்ன நடக்குது? ஒருத்தன் வந்து ஒரு கல்யாணம் பண்ணுறதா இருந்தால் பவுனு இத்தனை பவுனு போட்டு அத்தனை பவுன் போட்டு பொண்ணை கட்டி கொடுக்குறாங்க. கட்டி கொடுக்குற இடத்துலயே பொண்ணு ஒழுங்கா வாழாம வாழா வெட்டியா வந்து எவ்வளவோ பேர் வீட்டில் இருக்கிறாங்க.
ஆ. ஆ. சரி,
சில வீட்டில் வரதட்சணை கொடுமை நடக்குது.
அத எதுக்கு நீ சொல்லு? ஆ.
ஆனா நீ எது நான் சொல்ல வர்றது கேளு, நானும் ஒரு மாப்பிள்ளை மாதிரி தானே.
ம்.
இப்ப நான் உன்னைய வச்சு பாத்துக்கிறேன், உனக்கு எல்லாம் நான் கேட்கறத கேளு, உனக்கு எல்லாம் செய்கிறேன் வைக்கிறேன்.
இப்போ உனக்கு என்ன வேணும் சொல்லு.
ஆக உன்னை வந்து இப்போ ஆறு வருஷமா உன்னை வச்சு பாத்துக்கிறவன்ட்ட நகை நீ போட்டு வரணுமா, உனக்கு நான் போட்டு வர கொடுக்குறதா? இந்த இதுக்கு நீ பதில சொல்லு. இப்போ என் பொண்டாட்டியை நான் கல்யாணம் பண்ணும்போது கூட பத்து பவுன் நகை பத்தாயிரம் ரூபா பணத்தோட தான் வந்துச்சு.
நான் என்ன சொல்றேன்னா,
இது வரதட்சணை கேட்கல நான், நீங்களா போடுறத போடுங்கன்னு சொல்லி என் பொண்டாட்டியவே நான் அப்படிதான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன். ஆனா ஒரு அரை பவுன் மோதிரத்தை உங்க அம்மாட்ட இருந்து வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கு ஐயாயிரம் கொடுப்பேன் பத்தாயிரம் கொடுப்பேன்னு சொல்லி சொல்ற பத்தியா, இதையுமே நான் என்ன சொல்றேன், நியாயமா வாங்குன்னு தான் சொல்றேன்.
அப்ப வந்து நீ குடும்பத்தை பாக்குற, அதனால போட்டு கட்டிக்கிட்டு வந்த. இப்ப நான் உன்னைய இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு ஓம் நரசு மாதிரி உன்னை நான் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
சரி, என்னைய பாக்குற
அதனால என்ன பண்ணணும், நீ என்னைய தான் போட்டு கட்டிக்கணும்.
அப்படியா? டேய் நல்லா கேட்டுக்கங்கடா, நான் இவங்க வந்து ஹோம் நர்ஸாம்டா, அப்ப நான் யாரு பேஷண்டா?
ம். நரசு நரசு
அப்ப இவ என்ன சொல்ல வர்றாங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? நான் பேஷண்ட்டுங்கிறத குத்தி காட்டுறேன். இவனுக்கு டிபி நோய் காடு.
குத்தி காட்டல, நேராவே சொல். ஏய், அத நான் சொன்னேனா டிபி நோ இப்படித்தான் நீ வாயை கொடுத்தா அப்புறம் அப்படின்னா கேக்குறது.
ஆ பேஷண்ட்னா என்ன அர்த்தம்?
மாத்திரை எடுத்து கொடுக்கறது, சுடுதண்ணி வச்சு கொடுக்கறது, காப்பி போட்டு கொடுக்க.
எதனால பேஷண்ட் ஆனோம்? மாத்திரை எதனால சாப்பிட்றோம்?
எதனால ஆகுறேன்?
உடம்புல வியாதி இருக்கிறதுனால தானே.
சரி, இந்த வியாதிய வந்து நான் வர்ணிச்சேனா உன்னைய?
இதை எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு ஆளா?
இந்த வியாதி இந்த வியாதின்னு நான் சொன்னேனா?
இல்ல வர்ணிச்சு வேணாலும் சொல்லு, முழுசா இன்னுமே சொல்லு.
எதுக்கு கேட்டுக்கடா, சொல்லுன்னு சொல்லிட்டாரு.
நான் இந்த ஏற்கனவே சொல்லிட்டேன்.
சும்மாவே நான் சொல்லுவேன், சொல்லுன்னு சொல்லிட்டாரு.
ஏய் ஏற்கனவே என்ன சொன்ன, இவருக்கு பைப்புல தண்ணி வரல, ஆட்டு வந்து அப்படியே வந்து இது பண்ணும்போது மான் வேட்டைக்கு அப்ப வந்து அப்படியே துடிக்கும், மூச்சு வாங்கும், வீசிங் ப்ராப்ளம் இருக்கு, இதெல்லாம் நீ தானே சொன்ன.
என்ன சொன்னேன்? டக்கு மூச்சு வாங்குது, மூச்சு வாங்குது, வீசி மூக்கடைக்குது. ஆஹ், நான் தான் சொன்னேன்.
அப்ப இதுக்கு பேர் என்ன? என்னை கேவலப்படுத்தி அதுல வந்து நீ குளிர் காயிற, இப்ப கடைசியா நர்ஸுன்ட்ட.
ஆஹ், ஹோம் நர்ஸ்னா என்ன தெரியுமா? இல்ல, ஹோம் நர்ஸ்னா என்ன தெரியுமா?
இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை,
இரியா நான் நான் இருக்கட்டு. ஹோம் நர்ஸ்னா வீட்டுக்குள்ள மட்டும் இருக்கிறவ. உனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் நரசு, நரசா மட்டுமா வேலை செய்யறேன். அப்பப்ப அந்த புறத்து மகாராணியாவும் இருக்கும் போது நீ தான் என்னைய போட்டு கட்டிக்கணும், புரியுதா?
அது எனக்கு தேவையே கிடையாது.
எது?
இப்படி நீ சொல்லி நீ வந்து நர்ஸு இப்பதான் முந்தா நாள் அனாதை புணம்ட, நாலு பேர் தூக்கிட்டு போக ஆள் இல்லைன்னு.
ம். ம்.
இன்னைக்கு என்னைய பேஷண்ட்டுன்ட்ட ஏன் சொன்ன?
அது ஏன் அந்த வார்த்தை சொன்னேன் தெரியுமா? நான் உ- உண்மையை சொல்லுவேனா பொய் சொல்லுவேனா?
உண்மையை சொல்லு, சொல்லு.
ஊரே வாசல்ல உட்காந்து சொல்றேன். நாலு பேர் ஏன் உன்னைய தூக்கணும்? ஒத்த பொம்பளை நான் தூக்கி தோல்ல கொண்டு போய் உன்னை அழகா எங்க கொண்டு போய் விட சொல்றியோ, நீ நல்லபடியா இருக்கும்போது என்ன சொல்லிடு, எங்க கொண்டு போய் உன்னை ப- விடணும்? குடும்பத்துல விடணுமா நான் பள்ளியாசல கூட்டிட்டு போகணுமா? நான் தூக்கிட்டு போறேன் உன்னைய.
நல்லா கேட்டுக்கங்கடா.
ஆஹ் ம்.
இப்பயும் பாருங்க, இப்பயும் லூஸ் டாக் தான் விடுறா.
என்னான்னு
என்னைய நல்லபடியா இறந்து போனா நாலு பேரை கூப்பிட்டு போய் அடக்கம் பண்றேன்னு சொல்லல, என் பாடியை தூக்கி தோல்ல போட்டுட்டு போய் எங்க போய் என் குடும்பத்திட்ட அங்க போய் தூக்கிட்டு போய், இந்தா உன் புருஷன் செத்து போயிட்டாரு, நான் தோல்ல தூக்கிட்டு போட்டு வந்திருக்கேன் வாங்கிக்க அப்படின்னு சொல்றதுக்கு தான் இவ.
ம். சொல்ல மாட்டேன். ஆஹ் எது? இதுக்கு நான் பதில் சொல்றேன் இரு.
ஆ என்ன சொன்னேன்?
நீ என்ன சொன்ன? நான் வந்து என் மௌத்தா போன பின்னாடி ஏன் நம்ம முறப்பராடி என் குடும்பம் தான் என்னை அடக்கம் பண்ண, நீ தான் வாய விட்டுருக்க.
சரி
நாளைக்கு நான் மௌத்தா போனா கூட சூர்யாவும் அந்த கடமையை செய்ய உரிமை இருக்குன்னு மட்டும் நீ சொல்லு.
சரி
உனக்கு அத்தனை நான் செய்ய இந்த இங்க இருந்து எடுக்க விடாத அளவுக்கு நான் பார்த்து நான் எல்லாம் என் முறப்பராரம் பண்றேன்.
சரி.
உனக்கு சம்மதமா?
ஆ
நீ தான் சொல்ற என் பேரை எனக்கு பார்க்கணும், என் மயன் தான் எனக்கு வந்து எங்க இதுல வந்து புள்ளதான் கொல்லி வைப்புங்கன்னு சொல்லுவாங்க. அப்புறம் பொண்டாட்டி தான் வந்து இந்த சீதேவி வாங்குறது, இந்த தாலி இருக்கிறது எங்க சம்பிரதாயம், உங்க சம்பிரதாயம் என்னன்னு எனக்கு தெரியாது. நீ தானே சொன்ன நாளைக்கு நான் செத்தா கூட என் குடும்பம் தான் எனக்கு எல்லாமே தரணும். என்னைய சொன்னியா நீ? என்னைய பொண்டாட்டின்னு சொல்லியிருக்கியா? இல்ல உனக்கு நான் நான் தான் இப்ப முடியாது உனக்கு பிஎம் முந்தா நேத்து நான் வீடியோ இந்த கவோதி பள்ளிகளை கேட்கிறேன் இரு. அவருக்கு முடியலன்னா கூட டைப்பர்ஸ் மாட்டி கூட நான் அவரை நல்லபடியா பாத்துக்கிறேன்.
நான் ஒன்று சொல்லவா, எப்பயுமே வந்து பேசும்போது டீசெண்டாக பேசி பழகு.
சரி டீசெண்டா பேசுறேன்.
நாலு பேர் லைவ் நேற்று என்ன நடந்துச்சு நான் சொல்லவா? சாயங்காலம் ஒம்பது மணிக்கு இவ லைவ் போட்டிருக்கா நைட்டு. அந்த லைவ்ல உட்காந்துக்கிட்டு பேடு வைக்கிறது, நான் அகல பேடு வைப்பேன், நீல பேடு வைப்பேன், எனக்கு இவ்வளவு நாள் போகும், எனக்கு வந்து சுத்தம் இருக்கணும், என்னென்னமோ பேசி இவ போட்டிருப்பா போல. நிறையா பேர் இவளை வந்து கழுவி கழுவி ஊற்றுனாங்க. எத்தனையோ பேர் லைவ் பார்த்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். எத்தனையோ பேர் ஏன் உனக்கு அறிவு இல்லையா, ஏன் டீசெண்டாக பேச தெரியாதா?
சரி நான் கேட்கிறேன், ஒரு பீரியட இவ்வளவு கேவலப்பட நான் நேத்தே அதை அப்புறம் ஏன் பேச வேண்டிய நேரம் என்ன?
கேவலம் கிடையாது, பேச வேண்டிய நேரம்னு ஒன்று இருக்கு. ஒம்பது மணிக்கு எல்லா பேரும் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க.
பத்து விட்டு பன்னெண்டு என்ன பேசவா? ஆஹ்
கிடையாது, நான் சொல்றது அதை நான் நாசுக்கா பேச தெரியாதா?
நாசுக்கு எப்படி பேசுவான்?
நீ எத்தனை அகலத்துல பேடு வைப்ப, எவ்வளவு நீளத்துல பேடு வைப்பன்னு யாராவது கேட்டாங்களா உங்ககிட்ட?
ஆஹ் ஏன் டிவில விளம்பரம் ஜட்டியில போட்டு வரும்போது என்ன பண்ணீங்க? அப்படியே பார்த்தாவியே நான் விளம்பரம் மாதிரி ஜட்டியில வச்ச மாதிரி ஒண்ணும் எடுத்து காட்டலையே.
அது விளம்பரத்துல அப்படியே தான் காட்டுவாங்களே தவிர
ஓகே நீ அளவா யாரு நானா
உன்னை யாரும் நீ மாடல, நீ விளம்பரமா பண்ண போற, நீ அட்வைஸ் பண்றதா இருந்தா நாசுக்கா மேலோட்டமா சொல்லிட்டு போ.
மேலோட்டமா தான் சொல்லிட்டு போனேன்.
அத நல்ல நங்கவர் நாலு பேர் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க, வாயை திறந்தாலே
இல்ல இல்ல இரு ஒரு நிமிஷம். ஒரு ஒரு பெண்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரண கடவுளுக்கு படைக்கப்பட்ட ஒரு இயற்கையான விஷயம் அது.
சரி
அதை இவ்வளவு அருவருப்பு பாக்குற ஆம்பளைங்களுக்கு அதுல இருந்து வர்ற புள்ள மட்டும் உயிர், தன்னோட வாழ்க்கை, தன்னோட அடுத்த தலைமுறை அப்படின்னு மட்டும் சொல்லுவீங்க. அந்த மாதிரி கேவலமா பேசக்கூடிய ஆம்பளைகளுக்கு தான் நான் சொன்னேன்.
சரி சரி,
ஒரு பெண்களை வந்து உதாசீனப்படுத்துறது நீ பண்ணியா? உனக்கு ஏன் குத்துது?
நான் சொல்லல.
அப்புறம் உம்
ஒரு ஆள் கமெண்ட் போட்டதுக்காக நீ அந்த விஷயத்த ஒரு மணி நேரம் பேசியிருக்க.
பேசுவேன், எல்லாமே பேசுவேன். பெண்களை வந்து யாரும் சொல்லலையே, யார் சொன்னாங்க?
அது அடுத்தவங்களுக்கு வந்து இதா இருக்குல்லப்பா. ஏன் பத்து மணி லைவ்ல வந்து என்கிட்ட கமெண்ட்ல போட்டாங்க, ஏங்க நாங்க பல பேர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், சோறு சாப்பிட்ற நேரத்துல போய் உட்காந்துக்கிட்டு இவங்க இந்த இந்த மாதிரி இதை பத்தி பேசுறாங்க, பீரியடை பத்தி, அப்ப எங்களுக்கு எப்படி சாப்பாடு இறங்கும்னு சொல்லி கேட்கறாங்கல்ல.
அத வந்து அப்ப குழந்தை பிறக்கிறத பத்தி பேசும்போது அதுவும் தான் எல்லாமே கலந்து வரும். அப்ப அது வந்து இதாயிருவேன். ஏ சும்மா அத நான் சொல்லுவேன், உனக்கு ஆம்பளைய பிடிக்காதவன் அந்த மாதிரி வச்சிருக்கிற பெண்களோட ஆம்பளை இருக்கான் பாரு, அவன் தான் கடுப்பாயி போய் பண்ணியிருப்பான்.
நான் சொல்றது லைவ்ல பேசாத, டீசெண்டா பேசு.
பெண்கள் யாருமே பொம்பளை பிள்ளைய சொல்லியிருக்காங்க.
அந்த இதை போட்டதே ஒரு பெண் தான்.
யாரு?
நேற்று அந்த பத்து மணி லைவ்ல அந்த கமெண்டை போட்டதே ஒரு பெண் தான்.
அப்படியா?
கமெண்டை போட்டு அண்ணே இப்படி பேசுறாங்க, இது கொஞ்சம் அவாய்ட் பண்ண சொல்லுங்கன்னாங்க.
சரி ம் சரி, அவங்க என்னைய அவாய்ட் பண்ணிட்டு போக சொல்லு.
சரி நான் கேட்குறேன்,
நான் அப்படிதான் எனக்கு என்ன தோணுதோ அதுதான் நான் பேசுவேன். என்னைய அவாய்ட் பண்ணிட்டு போக சொல்லு.
இது சமூக வலைதளம், எப்படி பேசணுமோ அப்படி பேசணும்.
ஆறு லட்சம் அதை நீங்க எனக்கு சொல்லி கொடுக்க கூடாது.
நான் தான் சொல்லி கொடுப்பேன்.
நான் ஆரம்பத்துல இந்த மீடியாக்குள்ள எதுக்கு
அப்புறம் என்னைய தானே கழுவி ஊத்துறாங்க, ஏன் மாமா அப்படி பேச விட்டு வேடிக்கை பார்க்குறேன்னு என்னையில கேட்குறாங்க.
என்னையும் தான் கேக்குறாங்க. எதுக்கு அவனை எப்படி கழுவி ஊத்தி வச்சுக்கிட்டு பேச விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு என்னையும் தான் கேக்குறாங்க.
நான் வந்து நாசுக்கா நல்லதுக்கு தான் சொல்லுவேன் நாலு விஷயம்.
நான் நாசுக்கா தான் பேசுறேன், ரொம்ப ஆழமா பேசல.
இப்போ நான் சொன்ன விஷயத்துல ஏதாவது தப்பு இருக்கா?
எந்த விஷயம்?
மீடியாவில் உட்காந்துக்கிட்டு சில விஷயங்களை பேசாதன்னா அதை அவ தவிர்த்துட்டு போறது நல்லது.
ஏன்
நேத்தே என் லைவ்ல ஒரு அம்மா பெங்களூர்காரம்மா வந்து என்ன பேசுனாங்க, ஒரு வார்த்தையை சொன்னாங்க, நீ பார்க்கல, ஒரு வார்த்தையை சொன்னாங்க, குண்டின்னு ஒரு வார்த்தையை சொன்னாங்க.
அண்ணே நீங்களும் ம் நான் உன் லைவே என்ன பார்க்க கிடையாது.
நான் என்ன சொன்னேன், இப்படிலாம் பேசாதீங்க, அவாய்ட் பண்ணுங்க, அருவருக்கத்தக்க வார்த்தைகளை யூஸ் பண்ணக்கூடாது. உங்க ஊர்ல அதை வந்து சாதாரணமாக நினச்சிக்கலாம், ஆனா இங்க வந்து அப்படி வந்து யோசிப்பாங்கங்க எதா இருந்தாலும் சொல்லி நான் அவாய்ட் பண்ணேன்ல. இதுதான் சப நாகரீகம். அதை தான் உன்னைய பண்ணுன்னு சொல்றேன். அதை விட்டு விட்டு நாலு பேர் வந்து
நீ சபையில நாகரிகமா இல்லாதான் இருக்க. ஆனா நாலு சவுத்துக்குள்ள நீ பேசுற பேச கேட்டாதான் தெரியும் அதுக்கப்புறம் எப்படின்ட்டு.
நாலு செவத்துக்குள்ள நான் பேசிட்டாவது போயிடுறேன், நாலு செவத்துக்குள்ள வச்சுதானே நீ நீ தூக்கி போட்டு மிதிக்கிற, அதை சொல்லு.
ஆமா. ம்
ஆ நல்ல விஷயமா நீ பண்ற?
என்னைக்கு நான் உன்னை மிதிச்சேன்? என்னைக்கு நான் உன்னை அடிச்சேன்?
நீ மிதிக்காம தான் அடிக்காம தான் என் கொட்டை கலங்குச்சு, என் மண்டையில வந்து புஷ்ஷுன்னு வீங்குச்சு.
அது எத்தனை மாசத்துக்கு முன்னாடி? அது எத்தனை மாசத்துக்கு முன்னாடி?
எத்தனை மாசமா இருந்தா என்ன, எத்தனை வருஷமா இருந்தா அடிச்சது அடி அடிதானே.
ஆஹ் இதெல்லாம் என்னது?
எது இது என்ன அது இது அதுல ஒண்ணுமே இல்லை.
இதெல்லாம் என்னது? இந்த இது இதெல்லாம் என்னது? எது இது?
எனக்காவது நான் காயம் காட்டுவேன், இந்த நெத்தியை காட்டுவேன்.
என்னது இது? என்னதுன்னு கேட்டேன். இந்த இது என்னது?
எது இதெல்லாம் என்னது என் கையில நெகமா இருக்கு நான் உன்னைய பரண்டுறதுக்கு?
இதெல்லாம் என்னது? யோசி. இது சத்தியமா நீ இல்ல, நீ சத்தியமா சண்டையில அதை புடிச்சு கில்லல.
அது அது சண்டையில பட்ட காயம் இல்லை, வேற சல்லாபத்துல பட்ட காயம், சுரண்டுனது பிரண்டுனது. அதை இதோட லிங்க் பண்ணாத. இப்ப என்ன டாபிக் போய்கிட்டு இருந்துச்சு, நீ எங்க கொண்டு போய் எங்கேயோ கொண்டுட்டு போய்கிட்டு இருக்க.
உனக்கு அப்படியே மைண்டு பூரா வே போகுது.
அனாதை போனோம்னு நீ சொன்னதுக்கு பேசிக்கிட்டு இருந்தேன், அதுக்கு பதில சொல்லு.
ஆமா சரி,
என்னைய தூக்கி தோல்ல போட்டு போய் என் குடும்பத்துல விட்டுருவ.
நான் என்ன சொல்றேன்னா, நீ தான் சொன்ன நான் செத்ததுக்கு பின்னாடி என் குடும்பம் தான் எனக்கு எல்லாம் பார்க்கணும், என் குடும்பம் தான் பண்ணணும், என் மயங்க தான் எனக்கு இது பண்ணணும் வைக்கணும் நீ தான் சொன்ன.
ஆ ஆ
அப்ப நான் என்ன பண்ணுவேன்?
சரி,
இல்ல எனக்கு சூர்யா தான் எல்லாம் பண்ணணும்னா சொல்லு, எல்லாரையும் உன் மாப்பிள்ளையில பூரா இங்க வர சொல்றேன், உன் தங்கச்சிகளை பூரா இங்க வர சொல்றேன்.
அப்படி நீ பண்ணணும்னு நீ நினைச்சாலுமே முடியுமா?
அப்புறம் எதுக்கு சொல்றேன்?
முறைப்படி தாலி கட்டின பொண்டாட்டி வந்து நிக்க மாட்டாளா?
நான் அதனாலதான் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்.
என் பிள்ளைங்க வரமாட்டாங்களா?
ம் சரி.
அவங்க வந்து கேட்க மாட்டாங்களா?
ம்
நீ யாரு எங்க அப்பா இது பண்றதுக்குன்னு கேட்க மாட்டாங்களா?
முதல்ல ஒரு விஷயம் யோசிச்சியா, நீ இருபத்தி நாலு மணி நேரம்.
ஆ சரி, முதல்ல நான் இன்னொரு விஷயத்த நான் சொல்றேன்.
ஆ
இன்னைக்கு நாள் நல்ல நாள். இன்னைக்கு என்ன வந்து இது ஈஸ்டர். இன்னைக்கு வந்து இயேசு வந்து உயிர் தெழுந்த நாள்.
ஆ
முத அவங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் வந்து வாழ்த்துக்களை சொல்லு, ஒரு இதை சொல்லு எல்லாத்துக்கும். கிறிஸ்துவ நண்பர்கள் எவ்வளோ பேர் லைவ்ல இருப்பாங்க, நல்ல நாள் அதுவுமே பேசுகிற டாபிக் அது.
எனக்கு அதை பத்தி இல்ல, எனக்கு அதை பத்தி தெரியல.
முதல்ல
நான் விசாரிச்சுட்டு என் வீடியோ சொல்றேன். ஏன்னா நான் தப்பா கிப்பா எதுவும் சொல்லிடக்கூடாது.
சரி.
அது ஒரு இதாகும். எனக்கு அதை பத்தி எல்லாம் தெரியாது. அது என்ன, அது கோகுல கேட்டா கூட விவரமா சொல்லுவேன்.
ஆ
அவன் தான் வந்து ஏசப்பா மேல ரொம்ப பாசமா வச்சிருக்கவன், ரொம்ப காதல் வச்சிருக்கவன்.
ம்
அவனுக்கு தான் தெரியும் இந்த இது உயிர் தெழுந்தது, அவர் இறந்தது, சிலுவையில் அறையப்பட்டதுன்னு கேட்டா விவரமா சொல்லுவேன். இந்த வீட்டுக்குள்ளே ஆறு பைபிளை போட்டு வச்சிருக்கான்.
ம் ம் இவ்வளோ வாய் பேசுகிற நீ அதை தெரிஞ்சு வச்சுக்கிறணும், இல்லைன்னா தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்கணும்.
எனக்கு அதை பத்தி தெரியாது. யார் ஓனக்கிட்டையா?
ஏன் மெர்சி மாட்டை பழகுறீல, மேடம் இன்னைக்கு என்ன நாள், இன்னைக்கு என்ன நாள் நான் கேட்டேன், வெள்ளிக்கிழமை கேட்டேன், இயேசு வந்து சிலுவையில் அறைந்த நாள் அப்படின்னாங்க.
ஆ
ஞாயிற்றுக்கிழமை என்ன விசேஷமா ஈஸ்டருங்கிறாங்களே அப்படின்னப்ப அது வந்து இயேசு உயிர் தெழுந்த நாள்னே அப்படின்னு சொல்லி எனக்கு விளக்கம் சொன்னாங்க. என்னைய விட நீ தானே மணிக்கணக்காக பேசுகிற அந்த கிணத்து மேட்டில் உட்காந்து. ஒரு வார்த்தை மெர்சிமா இது என்னது இது என்னதுன்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கிறலாம்ல, ஏன் தப்பா அது? அதுக்கெல்லாம் உனக்கு நேரம் இல்லை. புரணி பேச சொல்லு, நான் ஒரு விஷயமா வெளியே போனால் போதும் உடனே போயிடுறது. அங்கே மஞ்சு பிள்ளை கிட்ட ஒரு மணி நேரம், தீபா கிட்ட ஒரு மணி நேரம், மெர்சிமாட்ட ஒரு மணி நேரம், அப்படியே என்ன உங்கள் அம்மா கிட்ட அரை ஆறு மணி நேரம், உங்கள் அன்னைங்கள்ட்ட உன் வாழ்க்கை பூரா இப்படி தான் போகுமா? ஒழுங்கா வீடியோ போடுறியா? எல்லாம் கேட்குறாங்க, சூர்யா மீடியாவுக்கு வீடியோ காணா.
காலைல தீ பத்த வைக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்து பத்த வச்சிட்டில.
பத்த வைப்பேன், என்ன பத்த வைப்ப?
நான் இனி நானும் பத்த வைப்பேன். நீ சொல்லாத விஷயத்த அப்படின்னு சொன்னா இப்ப நான் பத்த வைப்பேன். நீ எதுக்கு இப்ப பத்த வச்சுக்கிட்டு இருக்க?
சொல்லாத விஷயம் என்னத்த சொன்னேன் நீனே?
அதான் சொல்றேன், நானும் பத்த வைப்பேன்.
நான் ஒன்று சொல்ல, அந்த காலையில் போய் அந்த கிணத்து மேட்டில் உட்கார்றவ எவளுமே விளங்க மாட்டான்.
ஆமா,
கிணத்து மேட்டில் உட்காந்து புரணி பேசுகிறா பாரு கட்ட பஞ்சாயத்து, உன்னைய தான் சொல்கிறேன். அந்த வேலையை முத விடு, வீட்டு வேலையை பாரு.
அப்ப அந்த கிணத்து மேட்ல கறியில
இப்போ வீட்டுக்கு ஈசு வந்துருச்சுங்கிறதுனால இப்போ நீ வேலை பார்க்குறதே இல்லை. இருபத்தி நாலு மணி நேரமும் போய் அந்த இதில் இந்த பஞ்சாயத்து கேணியில் உட்காந்துடுற. அதுக்கு பேரே பஞ்சாயத்து கேணின்னு தானே வச்சுருக்காங்க. ஊர் பஞ்சாயத்தை பூரா அங்கே உட்காந்து தான் பேசுவியா? ஊர் பஞ்சாயத்து பேசுனா பரவாயில்ல, என் பஞ்சாயத்து சுமி பஞ்சாயத்து எங்கள் குடும்ப பஞ்சாயத்தை தான் பேசுகிற.
ஆமா, அவ பஞ்சாயத்து பேசுற அளவுக்கு அப்படியே சாதனை பண்ணி கிழிச்சா.
ஆ
வாய மூடு. ஏன் பேசாம இருக்க? நான் ஏன் பஞ்சாயத்தை பேசுறக்கே எனக்கு பொழுது போக மாட்டேங்குது. இதுல அவ பஞ்சாயத்தை பேசுற அளவுக்கு அப்படியே இருக்குதாக்கா.
ம்
வாய மூடு, அப்புறம் வாயை கிளறிடாத சொல்லிட்டேன் நானு. இவ்வளவு நேரம் நல்லா தானே உட்காந்துக்கிட்டு இருந்த, இப்ப எதுக்கு இங்க இது நொட்டிக்கிட்டு இருக்கும்போது அங்க போய் நொட்டுற?
வாய கிளறு. ம்
ஏன் உனக்கு மட்டும் தனியா பேச தெரியாத?
ஏன் உள்ளது தானே சொல்கிறேன்.
என்ன உள்ளத பேசுற சொல்ற?
ஆ
அப்புறம் பாத்துக்க, நீ வீடியோ முடிச்சு வா.
வீடியோ முடிச்சுட்டு வந்து என்ன பண்ண போகிற?
வா வா வா, நீ வா.
ஞாயிற்றுக்கிழமைங்க அவர் இப்போ கிளம்புறவன் தான் போய் அங்கே வீடியோ இது சாப்பாட்டுக்கு என்ன வேணுங்கிறத வாங்கி கொடுத்துட்டு எனக்கு வேலை கிடக்கு அங்கே.
ம்,
இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை என் பிள்ளைகளோடையும் பேரங்கூடையும் இருந்துட்டு சாயங்காலம் ஆறு டு ஏழு லைவை முடிச்சுட்டு தான் வருவேன்.
கிளம்பு. ஐயா இந்த வளவளெல்லாம் வேண்டாம். கிளம்புறா சத்தப்படாம கிளம்பிட்டே இருக்க. நீ வரவே வேண்டாம், போ, கிளம்பு.
இப்படி பேசும்போது நான் என்னடா சொல்கிறது?
ஆமா, கிளம்பிட்டே இரு.
ஆ ஆறு டு ஏழு லைவை முடிச்சுட்டு வர்றேன்னு சொன்னால் இவளுக்கு என்ன?
ஏ ஐயா, நான் உன்னை ஏதாவது சொன்னனா? நீ கிளம்பு, எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டேன். கிளம்பு, ஆயிரத்தி எட்டு வேலை இருக்குது. எங்க அம்மா வேற கூப்பிட்டுட்டே கிடக்குது.
ம்
நான் போறேன் நாலு நாளைக்கு அங்க போய் இருந்துட்டு வரேன்.
இல்லை நான் ஒரு நாள் தானே போகிறேங்கிறேன், அப்போ உனக்கு எதுக்கு நாலு நாள்?
ஏன் ஏன் நீ ஒரு நாள் தான் நாலு நாள் நான் இருக்க மாட்டேனா? நீ நான் வார வாரம் நான் போய் நீ எத்தனை நாள் நாலு நாளா ஒரு வாரத்துக்கு போறீல்ல? நான் நாலே நாள் ஒரு வார வாரத்துக்குள்ள இருந்துட்டு வர்றேன். போ, கிளம்பு.
ஆகாத பேச்சு பேசக்கூடாது.
ஆகிற பட்சம் தான் நான் பேசுறேன்.
இப்படித்தான் நான் கிளம்பும் போது பூரா நீ தடை போட்டு என்னைய போக விடாம கெடுக்கிறதே நீ தான்.
நான் வீட்டை சுத்தம் பண்ண காரணமே நான் வீட்டை சுத்தம் பண்ண காரணமே நான் போனா ரெண்டு நாளைக்கு அங்க இருந்துக்கிறதுக்கு. நீ இந்த இவங்க வேற வந்துருவாங்க.
ஓ, அதுக்கு தான் கட்டில் மெத்தை வாங்கி போட்டு ஃபேன் வாங்கி போட்டு வந்தியா?
ஆமா, அப்புறம் அவங்க போனா வச்சா இப்ப இருக்க வேண்டாமா? நான் போனா வந்தா இருக்க வேண்டாமா? நான் போய் போய் ஒரு வாட்டி ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா போட்டு ரூம் போட முடியுமா?
சரி ஒன்று பண்ணு, கோகுலுக்கு மூணு மூணு நாள் தான் இருக்குன்னா புதன்கிழமை வந்துடுவான்.
ஆ. ஆ.
வந்தவொடனே குடும்பத்தோட பெட்டி சிட்டியெல்லாம் கட்டிட்டு நீ திலீப்பா கோகுலு பஸ் ஏறி போங்க.
சரி. மாற்றம் இல்லையா?
மாற்றமே கிடையாது.
சந்தோஷம்.
லீவு முடிகிற வரைக்கும் இந்த பக்கம் எட்டி பாத்திரக்கூடாது.
சந்தோஷம்.
நானும் சொல்கிறேன், நானும் உனக்கு ஃபோன் பண்ண மாட்டேன்.
ம். ம்.
ஒரு நாளைக்கு ஒரு கால் பண்ணுவேன்.
ஐயா அதையும் பண்ணாதேன்ட்டு.
என்ன சாப்பிட்டீங்க, எப்படி இருக்கீங்க?
ஐயா பிளாக்ல போட்டுறியா உன்ன என்ன ஒரு காலு இப்ப என்ன சாப்பிட்டீங்க, என்ன சாப்பிடல, தூங்குறீங்க, என்ன வெண்ணைக்கு? ஓ நீ சாப்பிட்டா என்ன சாப்பிடாட்டா எங்களுக்கு என்ன? நாங்க போய் அழகா குளத்துல மீனை புடிச்சு திம்போம், வறுத்து திம்போம், பொரிச்சு திம்போம், நாங்க ஜாலியா பிளாக் போடுவோம்.
நான் உங்கள் அம்மா வீட்டுக்கு தானே போன்னு சொன்னேன்.
ஆமா.
அதுக்காக அங்கே போனால் என்கிட்ட ஃபோன் பேசாதன்னு சொன்னேனா?
எதுக்கு பேசணும்? எங்க அம்மா வீட்டுக்கு போனோம்னா உனக்கு எதுக்கு நான் பேசணும்? எனக்கு பேச ஆள் இல்ல, இங்க பேசுற ஆள் இல்ல.
எனக்கு அக்கறை இருக்கிறதுனால உன்னைய கூப்பிடுறேன் டெய்லிங்கிறேன்.
நீ அக்கறையும் பட வேண்டாம், சர்க்கரையும் போட்டு காப்பியும் ஆத்த வேண்டாம். நீ கம்முனு இரு, மூடிக்கிட்டு.
அப்போ போனால் நீ என்கிட்ட பேச மாட்டில.
ஐயா முதல்ல கட் பண்ணு,
இதோட உன் பழக்க வழக்கம் அவ்வளோதானே. புதன்கிழமை நீ எல்லாத்தையும் பேக் பண்ணு, அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன்.
நான் பண்ணிக்கிறேன்.
உன்னைய நான் எப்படி கட் பண்ணுறேன்னு பாரு.
ஆஹ் நான் இப்ப நான்
என் குடும்பத்தோட வாழ்கிறதுக்கு நீ ஏன் வழியை வகுத்து கொடுக்குற?
நீ சந்தோஷமா நீ போய் குடும்பத்துல வாழணுங்கிறேன்.
பார்த்துக்க. அப்புறம் நாளை பின்ன வந்துக்கிட்டு என்கிட்ட சொல்லக்கூடாது.
வாழ்ந்த வாழ்ந்துட்டு அதுக்கு பின்னாடி அப்புறம் சொல்லி ஆகாதே. நான் என்ன சொன்னேன், இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நான் கோகுல பக்கம் கிளம்ப போறேன், நீ கிளம்பு.
எதுக்கு
ஏன் அவனை போய் பார்த்துட்டு வர வேணுங்கிறத வாங்கி கொடுத்துட்டு அவன் வேற திலிப்பா வேற இல்ல, அவன் வேற போக மாட்டேன், நான் தான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஏங்க இன்னும் மூணு நாளில் ஸ்கூலே மொத்தத்துக்கும் கூட போகுது, பரீட்சை லீவு.
போயிட்டு போது போயிட்டு போது அவனை தானே பார்க்க போறேன்.
அதுக்குள்ளே இன்னைக்கு போய் நீ தீமட்டம் வாங்கி கொடுக்கணுமா?
நான் சும்மா போய் பார்த்து வர்றேன், நான் சும்மா போய் பார்த்துட்டு வருவேன்.
இதுக்கு நான் ஒத்துக்கிற மாட்டேன். ஆ
தீனி பட்டை வாங்கடா சார், வாங்கி கொடுத்தா அந்த பிள்ளைகளுக்கு தானே வாங்குறோம். வாங்கி கொடுத்துட்டு அவனுக்கு ஒரு பிரியாணி கிரியாணி ஏதாவது ஒண்ணு வாங்கி கொடுத்துட்டு வர்றேன்.
சரி ரைட்டு, இதுக்கு நான் ஒத்துக்கிறேன்.
ஆ ஆ போ, போயிட்டு வர்றேன்.
போ, நல்லபடியாக போயிட்டு வா. அதே மாதிரி நானும் என் குடும்பத்துக்கு போய் பிரியாணி வேணுங்கிறத வாங்கி கொடுத்துட்டு வருவேன். நீ என்னை கேட்கக்கூடாது, ரைட்டா? சரி மக்களே, நான் கிளம்புறேன். இவ அடங்க மாட்டா, பார்த்துக்கலாம். இன்னைக்கு ஒரு பிரச்சனை விஸ்வரூபமாக போகுது, பார்ப்போம். Okay, bye.